நான் வந்து பலி செலுத்துறதுக்காக நான் போகிறேன், நீங்கள் என்ன செய்யுங்க, இங்கேயே காத்து கொண்டிருங்க என்று சொல்லி சொல்லுகிறார். அவங்கள வந்து அனுப்பிவிடலை, வேலைக்காரர்களை அவர் அனுப்பிவிடலை. அந்த கழுதை இருக்கு இல்லையா, அந்த கழுதையை பார்த்து கொண்டு நீங்கள் இங்கேயே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்திற்கு திரும்பி வருவோம் என்றான். ஆனால் ஆபிரகாம் எதற்காக போகிறார்? பலி செலுத்துவதற்காக போகிறார். ஆனால் இங்கே சொல்லக்கூடிய வார்த்தை என்ன பாருங்க, நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு. முதலாவது அதை நாம் பார்க்க வேண்டும். முதலாவதாக அவர் சொல்லக்கூடிய காரியம், நாங்கள் எதுக்காக போகிறோம்? கர்த்தரை தொழுது கொள்ளுகிறதற்காக போகிறோம். அந்த அங்கே இருக்க அந்த மலைக்கு தான் நாங்கள் போகிறோம். அந்த மலையில் போய் நாங்கள் தொழுது கொள்ள போகிறோம். தொழுதுட்டு நாங்கள் திரும்பி என்ன செய்வோம்? அடுத்ததை பாருங்கள், உங்களிடத்திற்கு திரும்பி வருவோம் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ எவ்வளோ ஒரு பெரிய விசுவாசம் ஆபிரகாம் வைத்திருந்தார் பாருங்கள். தேவன் ஈசாக்கின் மூலமாக தான் சந்ததி விளங்கும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அவர் பலியிட சொல்லுகிறார், நாம் கீழ்ப்படிந்து பலி செலுத்த போவோம், ஆனால் ஈசாக்கை நான் திரும்ப பெற்றுக்கொண்டு வருவேன் என்ற ஒரு உள்ளான விசுவாசம் ஆபிரகாமுக்குள்ளாக இருந்ததை நாம் இங்கே பார்க்க முடியுது. ஏன்னா வேலைக்காரர்கிட்ட சொல்லும்போது நான் வந்து பலி செலுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லலை, இன்னொன்று நான் திரும்பி வர்றேன் அப்படின்னு சொல்லலை. நாங்கள் அந்த இடத்துக்கு நாங்கள் போகிறோம், நான் வர்ற வரைக்கும் நீ இங்கே இரு, நான் திரும்பி வருவேன் அப்படின்னு அவர் சொல்லலை. நாங்கள் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு, பலி செலுத்துறேன்னு சொல்ல தொழுது கொண்டு திரும்பி வருவோம் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ அதுலேயே ஆபிரகாமுடைய ஆழமான அந்த நூறு சதவீதம் விசுவாசத்தை நாம் பார்க்க முடிகிறது. ஆபிரகாம் அடுத்து நம்ம பார்க்கும்போது ஆபிரகாம் தகன பலிக்கு கட்டைகளை எடுத்துக்கொண்ட ஆறாம் வசனத்தில் தன் குமாரனாகிய ஈசாக்கின் மேல் வைத்து, பாருங்க, பலியிடப்படுகிறவனே யார் தான்? ஈசாக்கு தான். அந்த எட்டு வயது இருக்கும், எட்டு வயது போடலை, எட்டு வயது ஆப் ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடும்போது அவன் ஒரு சிறு பையனாக தான் இருந்தான், ரொம்ப சின்ன பையன்லாம் இல்லை, ஏறக்குறைய ஒரு எட்டு வயது அதற்கு மேற்பட்ட வயதாக இருந்திருக்கும் என்று சொல்லி வேத வல்லுநர்கள் சொல்லுகிறாங்க. இங்கு தகன பலிக்கு கட்டைகளை எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்கின் மேலேயே ஆபிரகாம் என்ன செய்கிறார்? வைத்து கூட்டி கொண்டு போகிறார். அந்த கட்டைகளை எங்கே போய் மோரியா மலையின் மேலே வைத்து ஈசாக்கை என்ன செய்யணும்? அங்கேயும் பலியிடணும். ஆனால் அதற்கு முன்னாடியே இங்கே என்ன செய்கிறார் அவர்? ஆபிரகாம் கட்டைகளை ஈசாக்கவே சுமந்து கொண்டு வரும்படியாக அவர் செய்கிறார். தன் குமாரனாகிய ஈசாக்கின் மேல் வைத்து தன் கையிலே நெருப்பையும் கத்தியையும் எடுத்துக்கொண்டான். இருவரும் கூடி போனார்கள். அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே, இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகனபலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். நெருப்பை நீங்கள் வச்சுருக்கிறீங்க, கத்தி இருக்குது, ரைட்டு, கட்டைகள் என்கிட்ட இருக்குது, நம்ம பலியிட போகிறோமே, அந்த பலியிட போகிற பொருள் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஏன்னா அவன் பலி என்றால் அறிந்திருந்திருப்பான். அதனால் அவன் என்ன கேட்குறான், பலியிட வேண்டிய பொருள் எங்கே, எதை நம்ம பலி செலுத்த போகிறோம் என்று சொல்லி அவன் கேட்கிறான். கேட்கும்போது ஒருவேளை அந்த இடத்திலேயே கர்த்தர் சொல்லியிருந்தார் என்றால், அவருக்கு ஆபிரகாம் சொல்லியிருந்தார் என்றால் அவனுக்கு எப்படி இருந்திருக்கும், இல்லை ஆபிரகாமுக்கு கூட எப்படி இருந்திருக்கும். ஆனால் இங்கே ஆபிரகாம் அதை சொல்ல, தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லி, அது கர்த்தர் பார்த்து கொள்வார், வா நம்ம கர்த்தர் பலியிட சொல்லியிருக்கிறாரு, நம்ம போவோம், பலி பொருளை கர்த்தர் ஆயத்தம் பண்ணுவார், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லி. அப்போ பாருங்கள், அதுலேயே நமக்கு ஒரு விசுவாசம், ஆபிரகாமுடைய ஒரு உள்ளான விசுவாசம் இருக்கிறது. இங்கே வேலைக்காரர்கிட்ட சொல்லிட்டு போகிறாரு, நாங்கள் திரும்பி வருவோம் என்று சொல்லி சொல்லிட்டு போகிறாரு. அப்போ இவர் அறிந்திருக்கிறார், பலி பொருளை கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருப்பார் என்று சொல்லி அவர் அறிந்திருக்கிறார். அதனால தான் ஈசா கிட்ட சொல்கிறாரு, பலி பொருளை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லி. அப்போ கர்த்தர் ஆபிரகாமுடைய விசுவாசத்தின்படியே எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்து முடித்தார். அதுதான் நம்ம ரோமரில் வாசிக்கிறோம், அன்றியும் அவருடைய மன அவ அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். நன்மையாக நடக்கும்னு சொல்லலை, நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று சொல். அப்போ நமக்கு அநேக தீமையான காரியங்கள் வருவது போல தோன்றலாம், குறைவான காரியங்கள் வருவது போன்று தோன்றலாம், பலவீனங்கள் வருவது போன்று தோன்றலாம். ஆனால் இவை எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் எப்படி மாற்றுவாரா? நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவார். எப்பொழுது? தேவனிடத்திலே அன்பு கூறும்போது, தேவனிடத்திலே ஆபிரகாமை போல விசுவாசமாய் இருக்கும்போது. இங்கே அப்படிதான் ஆபிரகாமுக்கு தேவன் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றினார். அவர் நினைத்த காரியங்களை அப்படியே அவர் செய்தார். கர்த்தர் உமது மன விருப்பத்தின்படி அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அப்போ அவரிடத்தில் நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய மன விருப்பத்தை நிறைவேற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார். இங்கே நாம் பார்க்கிறோம், தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை தேவன் என்ன செய்வார்? பார்த்து கொள்ளுவார் என்றார். அப்புறம் இருவரும் கூடி போகிறாங்க. தேவன் அவனுக்கு சொல்லியிருந்தபடி இடத்திற்கு சொல்லியிருந்த இடத்திற்கு வந்தார்கள். அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி, இதெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்கிறாங்க. ஈசாக்கு ஆபிரகாம் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறாங்க. பலிபீடங்களை கட்டுறாங்க. பலிபீடத்தை கட்டி அதில் என்ன செய்கிறாங்க? கட்டைகளை ஈசாக்கு சுமந்து கொண்டு வந்த கட்டைகள் எல்லாவற்றையும் அடுக்குறாங்க. அடுக்குனதுக்கப்புறம் தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான். இங்கே ஆபிரகாமுடைய விசுவாசத்தை ஈசாக்கும் பார்த்து அதன்படியாக நடப்பதற்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறார். இதை குறித்து நாம் போன வருடத்திலே சிலுவை தியான செய்தியில் நாம் ஆபிரகாமை குறித்து தனியாக பார்த்தோம், ஈசாக்கை குறித்து தனியாக பார்த்தோம். தேவனுடைய சித்தத்திற்கு ஆபிரகாம் தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தது போல ஆபிரகாமுடைய சித்தத்திற்கும் ஈசாக்கு தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தார். இதற்கு காரணம் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய விசுவாசத்தையும் தேவனுடைய சித்தத்தின்படி ஆபிரகாம் நடக்கிறதையும் பார்த்த ஒரு நடத்துதல் தான். அப்போ தன்னுடைய தகப்பனை அவன் பார்க்கிறான். தொடக்கத்தில் இருந்தே தகப்பன் தேவன் மேல் வைத்திருந்த விசுவாசத்தை ஈசாக்கு பார்க்கிறார். பார்த்ததுனால தான் எல்லாவற்றிற்கும் தேவனுடைய சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்த ஆபிரகாம் என்னையும் என்ன செய்வார், அவருடைய வழியிலே நடத்துவார், எல்லாவற்றையும் நன்மையாக என்னுடைய தகப்பன் நடத்துவார். நம்ம புதிய ஏற்பாட்டில் ஒரு இடத்துல பார்க்குறோம் இல்லையா, ஒரு உங்களில் ஒருவன் தன்னுடைய பிள்ளைக்கு அப்பத்தை கேட்டால் கல்லை தருவானா, மீனை கேட்டால் பாம்பை தருவானா? பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது உங்கள் பரலோகத்தில் இருக்கிற பரம தகப்பனாகிய நான் அதை காட்டிலும் விசேஷிதமானவைகளை தருவேன் என்று சொல்லி. அப்போ பொல்லாத நம் பொல்லாத உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாமே நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை தர அறிந்திருக்கிறோம். அப்போ பரலோகத்தில் இருக்கிற தேவனானவர் அதை காட்டிலும் விசேஷித்த காரியங்களை நமக்கு செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறாராம். அப்போ இங்கே ஈசாக்கு அதை அறிந்திருந்தார். என்னுடைய தகப்பன் எனக்கு எல்லாவற்றையும் நன்மையாக தான் செய்வார், எனக்கு ஒருபோதும் அவர் பொல்லாப்பை செய்ய மாட்டார். நான் இவ்வளோ வருஷம் கழித்து நான் பிறந்திருக்கேன், வயதான காலத்தில் நான் பிறந்த என்னையே என்னுடைய தகப்பன் சும்மா விட்டுருவாரா, என்னை நல்ல வழியில் தான் நடத்துவார் என்று சொல்லி தகப்பனுடைய சித்தத்திற்கு, தகப்பனுடைய செயல்பாட்டிற்கு, தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய அந்த தகப்பனுடைய செயலுக்கு தன்னை முழுவதுமாக ஈசாக்கு அர்ப்பணித்தார். ஈசாக்கை கை கால் எல்லாம் கட்டி பலிபீடத்தில் கிடத்தியாச்சு. அது வரைக்கும் ஈசாக்கினுடைய வாயை கர்த்தர் அடைத்திருந்தார். ஈசாக்கை அவருடைய அன்பினாலே அவர் கட்டி வைத்திருந்தார். ஈசாக்கை கட்டி இருந்தது ஆபிரகாம் பயன்படுத்தின கயிறு மட்டுமல்ல, தேவனுடைய கரங்களும் தான். எதற்காக நம்ம இங்கே முதல் வசனத்தில் நம்ம வாசித்தோம் இல்லையா, முதல் வசனத்தில் இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். அந்த சோதித்தலுக்காக, அந்த சோதனைக்காக ஆபிரகாமை தேவனாகிய கர்த்தர் சோதிக்க வேண்டும் என்பதற்காக ஈசாக்கை என்ன செய்தார், அவர் கட்டி வைத்திருந்தார். எப்படி தானியேலுடைய விசுவாசத்தை சோதிப்பதற்காக தானியேலுடைய தேவன் தான் உண்மையான தேவன் என்பதை அந்த ராஜாக்கள் முன்பாக அறிக்கையிட வேண்டும், ராஜாக்கள் முன்பாக பிரகடனப்படுத்த வேண்டும் என்பதற்காக சிங்கத்தின் வாயை தேவன் கட்டி போட்டாரோ, அதை போல இங்கு ஈசாக்கை ஆபிரகாமுடைய விசுவாசத்தை சோதிப்பதற்காக தேவனாகிய கர்த்தர் கட்டி வைத்திருந்தார். ஆபிரகாம் ஈசாக்கும் அதற்கு என்ன செய்தார், முழுவதுமாக ஒப்பு கொடுத்தார், கீழ்ப்படிந்திருந்தார். அப்போ ஈசாக்கை வெட்டுவதற்காக அவர் தன்னுடைய வாளை ஓங்குகிறார். ஓங்கும்போது கர்த்தருடைய தூதனானவர் தடுத்து நிறுத்தி, பிள்ளையாண்டான் மேலே என்ன செய்யாத, உன் கையை போடாத, எந்த வார்த்தை? ஆபிரகாமை உன் மகனாகிய என்ன என்னன்னு சொன்னார்? உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேச குமாரனுமாகிய அந்த ஈசாக்கை நீ எனக்காக நீ பலியிடணும்னு சொன்ன அதே குரல் இப்போ என்ன சொல்லுது? பிள்ளையாண்டான் மேலே உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் நீ செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். அங்கு தேவனுக்கு பயந்து தான் ஆபிரகாம் இந்த எல்லா காரியத்தையும் அவர் செய்தார். ஏன்னா தேவன் அது வரைக்கும் வாக்குத்தத்தம் பண்ணின எல்லா காரியங்களையும் ஆபிரகாமுக்கு நிறைவேற்றினார். ஆபிரகாமுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனாகிய கர்த்தர் கூட இருந்தார். ஆபிரகாமை அழைத்தார் இல்லையா? பன்னிரெண்டாம் அதிகாரத்தில், நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொல்லி அழைத்த போது எல்லாவற்றையும் எல்லா உறவுகளையும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் வந்தார். வந்த நாள் முதல் அவர் இந்நாள் வரைக்கும், அதாவது ஈசாக்கை பலியிடக்கூடிய நாள் வரைக்கும், அந்த நேரம் வரைக்கும் தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமை கைவிடலை. நம்ம இடையில பார்க்குறோம், அபிமெலேக்கு ராஜா பார்க்குறோம். அபிமெலேக்கு ராஜாக்கு முன்பதாக கூட தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாம் என்ன செய்தார்? மேன்மைப்படுத்தி வைத்திருந்தார், உயர்த்தி வைத்திருந்தார். அபிமெலேக்குடைய கண்களிலே தயவு கிடைக்கும்படியாக கர்த்தராகிய தேவன் செய்தார். அப்படியாக பல சூழ்நிலைகளிலும் தேவன் ஆபிரகாமுக்கு நன்மையான காரியங்களை செய்தார். இதற்கு காரணம் தேவனை ஆபிரகாம் முழுமையாக விசுவாசித்தார். நூறு சதவீதம் தேவனை விசுவாசித்தார். அப்போ இங்கு எல்லாவற்றையும் தேவனுக்கு பயந்து ஆபிரகாம் நடப்பித்தார். இறுதியாக இந்த ஒரு காரியம் இருக்கிறதுலே உச்சகட்டமான ஒரு காரியம் இங்கே பார்த்தோம் இல்லையா? உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனும் அவனவே எனக்காக பலியிடு என்று சொல்லி சொல்லுகிறார் என்றால், இதை காட்டிலும் தேவனுக்கென்று அர்ப்பணிப்பதற்கு ஆபிரகாம்கிட்ட ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. பாருங்க, எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்தார். யாருக்காக? தேவனுக்காக விட்டு விட்டு வந்தார். தன்னுடைய சொந்த மனைவியாகிய சாராளை சகோதரி என்று சொன்னார். எதற்காக? தேவனுடைய தேவனிடத்திலே அவர் விசுவாசமாக இருந்தார், தேவனுக்கு பயந்து நடந்தார், அந்த சாராளை காப்பாற்ற வேண்டும் என்று. ஏன்னா சாராளுக்கும் ஆபிரகாமுக்கும் பிறக்கக்கூடிய பிள்ளையின் மூலமாக தான் சந்ததி வளரும். அப்போ அந்த சாராள் கரைப்பட்டு விடக்கூடாது, சாராள் பொல்லாப்புக்கு ஆட்பட்டு விடக்கூடாது, சாராளை யாரும் அபகரித்து விடக்கூடாது என்பதற்காக சாராளை என்ன செய்தான் ஆபிரகாம்? சகோதரி என்று சொல்லி சொன்னான். அப்பொழுது கூட அந்த அபிமெலேக்கு ராஜா சாராளை கூட்டிக் கொண்டு போன போது சாராள் மேலே என்ன செய்யலை? கை போடவில்லை. தேவன் சொப்பனத்திலே அபிமெலேக்கு கூட பேசுகிறார், அந்த மகள் மேலே என்ன செய்த? கை போடாதே என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ பாருங்க, இது எல்லாவற்றிலும் தேவனுடைய திட்டம் அவ்வளவு அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிறைவேறி கொண்டே வருகிறது. எப்படியாவது இந்த தேவனுடைய திட்டத்தை சீரழிக்க வேண்டும், தேவனுடைய திட்டத்தை குலைக்க வேண்டும் என்று சொல்லி பிசாசானவன் போடுகிற எல்லா திட்டங்களையும் மீறி தான் ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றெடுக்கிறார். ஈசாக்கை பலியிடவும் அங்கு வருகிறார்.
அப்போ தேவனுக்கு பயந்து நடந்ததுனால ஆபிரகாமை விசுவாசத்தின் தகப்பனாக கர்த்தராகிய தேவன் உயர்த்தி வைக்கிறார். இங்கு நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்லிட்டு ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறார். பார்க்கும்போது பின்னாக தன் கொம்புகள் சிக்கி கொண்ட ஒரு ஆட்டுக்கடாவை அவர் காண்கிறார். அப்பொழுது ஆபிரகாம் போய் அந்த கடாவை பிடித்து அதை என்ன செய்கிறார்? தன்னுடைய குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டார். ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். யெகோவா ஈரே என்றால் கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று சொல்லி அர்த்தமா. அதுக்கப்புறம் கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு, உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் நீ பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்து கொள்ளுவார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அங்கே பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும்போது, நான் உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன் என்று சொல்லி பொதுவாக சொல்லி முடிச்சிட்டார். ஆனால் தொடர்ந்து அவர் விசுவாசத்தில் நிலைத்திருந்ததுனால தேவனுக்கு பயந்து எல்லா காரியங்களையும் நேர்த்தியும் செம்மையுமாக ஆபிரகாம் செய்ததுனால இங்கு இறுதியாக ஒரு இன்னும் அநேக ஆசீர்வாதங்களை அங்கு தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார். நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் அவனை எனக்காக நீ ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை நீ செய்ததுனால பாருங்க, நூறு வருடம் கழி நூறாவது வருடத்தில் பிறந்த மகன் தான் இருந்தாலும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு பயந்து ஈசாக்கை பலியிட தன்னை உற்சாக மனதோடு ஒப்பு கொடுத்தார். ஈசாக்கை பலியிடுவதற்கு முழு மனதோடு சம்மதித்து அவர் சென்றார். அதனால கர்த்தர் இன்னும் அநேக ஆசீர்வாதங்களை ஈசாக்குக்கு கொடுக்கிறார், கர்த்தருடைய வா ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எல்லாவற்றையும் செய்ததுனால மிகப்பெரிய மனிதர்கள் யாவ யாராலும் முடியாத ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை செய்ததுனால இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை தான் நம்ம பதினேழாம் வசனத்திலையும் பதினெட்டாம் வசனத்திலையும் வாசிக்கிறோம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து. அப்போ பாருங்க, உன்னை நான் என்ன செய்வேன், கண்டிப்பாக ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி அர்த்தம். அங்கே நம்ம பார்த்தோம், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு தான் சொன்னார். ஆனால் இங்கே என்ன சொல்கிறார்? நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உறுதியாக சொல்லுகிறார். நான் உன்னை கண்டிப்பாக என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேன், நான் சொன்ன வார்த்தையிலேருந்து மீறவே மாட்டேன் என்று சொல்லி உறுதியாக அங்கே தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். சொல்லிட்டு அவரை மட்டும் அல்ல, சந்ததிக்கான ஒரு ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறார். எதற்காக? தே ஆபிரகாம் செய்த அந்த ஒரே ஒரு கீழ்ப்படிதல். ஆனால் அது பெரிய ஒரு கீழ்ப்படிதல். ஈசாக்கை பலியிட்ட காரியம் என்பது ஒரு அரிய காரியம், முடியாத ஒரு காரியம், ஒரு பெரிய காரியம். அந்த காரியத்தை அந்த ஒரு காரியத்தை செய்ததுனால ஆபிரகாமுடைய சந்ததிகளுக்கும் ஆசீர்வாதத்தை தருவேன் என்று சொல்லி சொல்லி தான் அங்கு சொல்லுகிறார். உன் சந்ததியை எப்படி பெருக பண்ணுவேனா, வானத்து நட்சத்திரங்களைப் போல. வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை எண்ணவே முடியாது. அப்போ ஆபிரகாமுடைய சந்ததிகள் அப்படியாக பெறுவார்கள். ஆனால் ஆபிரகாமுக்கு எத்தனை பிள்ளை? ஒரே ஒரு மகன், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரே ஒரு மகன். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கு பிறந்தது ஒரே ஒரு மகன். ஆனால் இந்த ஒரு மகன் மூலமாக வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரையில் உள்ள மணலைப் போலவும் நான் என்ன செய்வேன், உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். இன்னும் பார்க்கும்போது ஆபிரகாம் அங்கே அபிமெலேக்கை முறியடித்தார். உன்னுடைய சந்ததியார் என்ன செய்வாங்களாம், அவருடைய சத்துருக்களின் வாசல்களை மேற்கொள்வார்களாம். வாசல்களை மேற்கொண்டார்கள் என்றால் சத்துருக்கள் வெளியிலேயே வர முடியாது என்று ஒரு உள்ளான அர்த்தத்தோடு நம்ம இங்கே பார்க்கிறோம். இங்கே பாருங்கள், உன் ச உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்து கொள்ளுவார்கள் என்றும். வாசலவே சுதந்திரிச்சுக்கிட்டா அங்கே வீடு முழுவதும் யாருடையது தான், அந்த பட்டணம் முழுவதும் அவர்களுடையது தான். அப்போ பாருங்கள், வாசல்களை சுதந்திரித்து கொள்ளுவார்கள் என்று சொல்லி ஒரு மிக அற்புதமான ஒரு வாக்குத்தத்தத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை அங்கே கொடுக்கிறார். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய பேரில் ஆணையிட்டேன். இன்னைக்கு உலகத்தார் ம உலக மனிதர்கள் அதிகமாக நான் உனக்கு சத்தியமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன் என்று சொல்லி அநேக காரியங்களை சொல்லுவாங்க. ஒவ்வொரு காரியங்களை நிறைவேற்றுவாங்க, ஒவ்வொரு காரியங்களை நிறைவேற்ற மாட்டாங்க. உன் பேரில் சத்தியம், என் மகன் பேரில் நான் சத்தியமாக சொல்கிறேன். யார் பேர்லையும் ஆணையிடக்கூடாது. பத்து கட்டளையில் ஒரு கட்டளை இருக்கிறது. அப்போ தேவன் பேரில் கூட என்ன செய்யக்கூடாது, ஆணையிடக்கூடாது. ஆனால் இங்கே தேவனாய கர்த்தர் அவரே அவருடைய பேரில் ஆணையிட்டு சொல்லுகிறார் என்றால் அதை நிச்சயமாக அவர் நிறைவேற்றினார். நிறைவேற்றுகிறதுக்காக தான் சொல்லுகிறார். கட்சிக்காரர்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நாங்கள் சொல்கிறத செய்வோம் என்று சொல்லி சொல்லுவாங்க. செய்வதை தான் நாங்கள் சொல்லுவோம், சொல்கிறத தான் செய்வோம். தேவன் சொல்லாததையும் செய்கிற தேவன், சொல்வதை செய்கிற தேவன், சொல்லாததையும் செய்கிற தேவன் தான் நம்முடைய தேவன். சொல்வதை நூறு சதவீதம் அவர் நிறைவேற்றுகிற தேவன் நம்முடைய தேவன். அதற்கு கர்த்தர் எதிர்பார்க்கிறது ஆபிரகாமை போல ஒரு கீழ்ப்படிதல், ஆபிரகாமை போல தேவன் மேல் வைத்திருக்கக்கூடிய ஒரு விசுவாசம். இப்படியாக நாம் பார்க்கும்போது அதுக்கடுத்து ஆபிரகாம் பெயெர்செபாவிலே குடியிருக்கிறார். அதுக்கடுத்து ஆபிரகாம் இடத்துல ஒருத்தர் வந்து மில்காலும் உன் சகோதரனாகிய நாகோருக்கு பிள்ளைகளை பெற்றார் என்று சொல்லி அந்த சந்ததியை குறித்து நாம் வாசிக்கிறோம். இப்படியாக இந்த ஆபிர ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம், தேவனுடைய சித்தத்திற்கு தன்னை நூறு சதவீதம் ஆபிரகாம் ஒப்பு கொடுத்தார். தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார், தேவனிடத்தில் விசுவாசமாயிருந்தார். தேவன் சொன்னது எல்லாவற்றையும் அப்படியே ஆபிரகாம் செய்து முடித்தார். அதே போல ஈசாக்கும் தன்னுடைய தகப்பனாகிய சரீர பிரகாரமான தன்னுடைய தகப்பனாகிய ஆபிரகாமுடைய சித்தத்திற்கு ஆபிரகாம் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஈசாக்கு தன்னை நூறு சதவீதம் ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்து அப்படியாக கீழ்ப்படிந்து இருந்ததுனால சந்ததிக்கான ஆசீர்வாதத்தை தேவனாகிய கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்தார். நம் பின்னாலாம் பார்க்கும்போது ஈசாக்கு அந்த தேசத்திலே பஞ்ச காலத்திலே தேசத்திலே விதை விதைத்தான் நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அதெல்லாம் எப்படி வந்தது? ஆபிரகாமின் மூலமாக தான் வந்து. ஆபிரகாம் சொன்னார் இல்லையா, உன் சந்ததிக்குள் பூமியில் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுனாரு, உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன், ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லிலாம் சொன்னார். அப்போ பஞ்ச காலத்திலையும் கூட ஈசாக்கு விதை விதைத்தார். எல்லாருக்குமே எந்த ஒரு பலனுமே கிடைக்காத போது ஈசாக்கு ஒரு மூட்டை நெல் விதைச்சு நூறு மூட்டையாக அறுவடை செஞ்சார். நூறு மடங்கு பலனை அவர் பெற்றுக்கொண்டார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாமும் பெற வேண்டும் என்றால், நம்முடைய சந்ததிகளும் பெற வேண்டும் என்றால், நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். நாம் கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். நாம் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற நாம் பிரயாசப்படும் போது நம்முடைய பிள்ளைகள் அதற்கு ஒப்பு கொடுக்கும்படியாக நம்முடைய பிள்ளைகளை நாமும் வளர்க்க வேண்டும். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய விசுவாசத்திலையும் அவருக்கு பயப்படக்கூடிய பயத்திலும் இன்னும் அதிகம் அதிகமாக நம்மை வளர்த்து அவருக்குள்ளாக நிலைநிறுத்துவாராக. கர்த்தர் தாமே நம் யாவரையும் ஆசீர்வதித்து நம்முடைய சந்ததியையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. விசேஷமாக நாம் யாவரும் நம்முடைய சந்ததியாரும் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியான ஒரு கிருபை வரங்களை நமக்கு தந்து அவர் வழி நடத்துவாராக. இது கூட நம்ம ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற, எங்களை வழி நடத்துகிற, உம்முடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிய பண்ணுகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அன்பான தகப்பனே, இந்த தேவனுடைய திட்டத்திற்கு சித்தத்திற்கு ஆபிரகாம் தன்னை கீழ்ப்படிந்து பயந்து முழுவதுமாக ஒப்பு கொடுத்தாரே தகப்பனே, ஆபிரகாமன் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஈசாக்கு தன்னை ஒப்பு கொடுத்தாரே தகப்பனே, அதுபோல் அப்போ நாங்களும் உம்முடைய திட்டத்திற்கு உம்முடைய சித்தத்திற்கு எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கக்கூடிய உம்முடைய திட்டத்தை சித்தத்தை நாங்கள் நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக எங்களை நீங்கள் மாற்றுங்க. நூறு சதவீதம் ஆபிரகாம் உமக்கு கீழ்ப்படிந்து விசுவாசித்து நடந்தது போல் நாங்களும் உமக்கு பயந்து உமக்கு கீழ்ப்படிந்து உம்மை விசுவாசித்து நாங்கள் நடக்கக்கூடிய ஒரு கிருபை வரங்களை எங்கள் யாவருக்கும் நீங்கள் தந்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.